லார்ட். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் 6ஆம் தேதியாகிய இந்த புதன்கிழமையின் காலை வேளையில தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 33வது வசனம். The Gospel of John chapter 16 verse 33. என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். அல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மளோடு பேசுகிற அந்த அருமையான வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? அவருடைய வார்த்தையில நம்ம என்ன பார்த்தோம்? என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேக போதனைகள், அநேக காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டு. அப்ப சமாதானம் எங்கே உண்டு? இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் உண்டு. இன்னைக்கு சமாதானத்துக்காக ஜனங்கள் என்ன செய்றாங்க? எல்லா இடங்களில அலைந்து திரிகிறார்கள். இங்க போனா சமாதானம் இருக்குமா? இங்க போனாவது கொஞ்சம் நிம்மதி இருக்குமா? இதை பண்ணா கொஞ்சம் நிம்மதி கிடைக்குமா? இவங்களோட போய் பேசினா நிம்மதி கிடைக்குமா? அப்படின்னு சொல்லி நிம்மதிக்காக, சமாதானத்துக்காக ஜனங்கள் எங்கெங்கெல்லாமோ போறாங்க. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் தான் நமக்கு சமாதானம் உண்டு. அல்லேலூயா. எப்போ நீங்க ஜீசஸ் கிட்ட வர்றீங்களோ அப்போ உங்களுக்கு சமாதானம். நம்ம சர்ச்சுக்கு போகும்போது ஒரு சமாதானம், பைபிளை எடுத்து வாசிக்கும் போது நமக்கு இருதயத்துல ஒரு சமாதானம், ஜெபிக்க உட்காரும்போது அப்படியே ஒரு சமாதானம். எவ்வளோதான் பிரச்சனை நம்முடைய வாழ்க்கையில இருந்தாலும் அந்த ப்ரேயருக்குன்னு வரும்போது ஜீசஸோட கொஞ்ச நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது நமக்கு சமாதானம் இருக்குது இல்லையா? எல்லாருக்குள்ளும் எல்லாருமே அதை நம்மளால ஃபீல் பண்ண முடியும். இந்த உலகத்துல வந்து நம்ம நிறைய வேலை செய்கிறோம். இன்னைக்கு நம்ம காலையில அதிகாலையில நம்ம எழும்பி ஆண்டவருடைய சமூகத்துல வந்திருக்கிறோம். நல்ல ஒரு சமாதானமா இருக்கு, எல்லாமே ஒரு நல்லா இருக்கு. ஆனா நம்ம இந்த உலகத்துக்குள்ள போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் அநேக பிரச்சனைகள், அநேக கஷ்டங்கள், அநேக பாரங்கள். அதைத்தான் ஆண்டவர் இந்த இடத்துல சொல்றார். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. உலகத்துல என்ன இருக்குது நமக்கு? உபத்திரவங்கள் தான் உலகத்துல இருக்குது. உலகத்துல நம்மளுக்கு கஷ்டங்கள் இருக்குது, பாடுகள், வேதனைகள் தான் உலகத்துல இருக்குது. ஆனா இயேசுவின் இடத்துல சமாதானம் உண்டு. ஆமா பிரியமானவர்களே, உலகம் நமக்கு உபத்திரவத்தை தான் கொடுக்க ஆயத்தமா இருக்குது. இன்னைக்கு வேலைக்கு போகிறோம், இன்னைக்கு வீட்டுல இருந்து அநேக காரியங்களை செய்கிறோம்னா எவ்வளவோ காரியங்கள் இருக்குது. உலகத்துல நமக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். ஆமென்.
இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? நீங்க திடன் கொள்ளுங்கள். ஏன் அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்தை ஜெயித்து விட்டார். அதே போல நானும் நீங்களும் இந்த உலகத்தை நம்ம ஜெயிக்க முடியும். ஆமென். அதைத்தான் ஆண்டவருடைய வார்த்தையில நம்ம பார்க்கிறோம். நாம் உலகத்தை ஜெயிக்க முடியும். தேவனுடைய பிள்ளைகள் நாம் உலகத்தை ஜெயிக்க முடியும். ஹல்லேலூயா. உலகத்துல என்ன இருக்குது? சமாதானம் இல்லை, உபத்திரவம் தான் உலகத்தில் இருக்கிறது. எவ்வளோ நன்மை செய்தாலும் சில நேரங்களில கஷ்டத்தை தான் நம்ம சுமந்து கொண்டு வருகிறோம் இல்லை? உலகத்துல நம்ம எவ்வளோ வேலை செய்கிறோம், வேலை செய்கிறதனுடைய பலனாக அநேக கஷ்டங்களை நம்ம அனுபவிக்கிறோம். எவ்வளோ காரியங்கள் உலகத்துல பாருங்க, நமக்கு நிம்மதி இருக்குதா? இல்லை. நம்ம யாருக்காவது நல்லது செய்து நன்மையை பெற்றுக்கொள்கிறோமா? அதுவும் இல்லை. எவ்வளோ காரியங்கள் நம்மளை வேதனைப்படுத்துகிற காரியங்கள் இந்த உலகத்துல இருக்கிறது. ஆமேன். உலகத்திலே இச்சைகள் இருக்கிறது, அசுத்தம் காணப்படுகிறது. இந்த உலகத்துல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு போதும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டே இந்த உலகத்துல இல்லை. நம்ம ஒரு பர்டிகுலர் ஏதோ ஒன்று வச்சிருக்கிறோம், ஒரு கார் வச்சிருக்கிறோம்னு வைங்களேன். அந்த கார் வச்சிருக்கிறவங்க சரி இந்த கார் நமக்கு போதும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனசு வருதா? வரமாட்டேங்குது. இன்னும் புதிய கார் வாங்கணும், இன்னும் வசதியான ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறோம். ஒரு வீடு இருக்குது, ஆண்டவரே எனக்கு வீடை கொடுத்துருக்குறீங்க, ரொம்ப நன்றி, அந்த போதுன்ற மனசே வரமாட்டேங்குது. சரி இன்னொரு வீடு வாங்கணும், இந்த வீடு ரொம்ப சின்னதாயிடுச்சு, இந்த வீடு ரொம்ப பழசாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறோம். அப்போ இந்த உலகம் நம்மளை என்ன செய்யுதுன்னா அப்படியே எதுலேயுமே ஒரு போதுன்ற ஒரு மைண்டுக்கே நம்மளை கொண்டு வர மாட்டேங்குது. இன்னும் வேணும், இன்னும் வேணும். அப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு பேராசை வருது. அப்படி மற்றவங்களை கம்பேர் பண்ண ஆரம்பிக்கிறோம், இவங்களை கம்பேர் பண்ணுறோம், அவங்கள கம்பேர் பண்ணுறோம். அவங்களாம் இப்போதானே வந்தாங்க, அவங்களாம் வீடு வாங்கிட்டாங்களே, இன்னும் நான் வீடு வாங்கலையே. இப்போ இதுதான் வேதனைக்கு ஆரம்பம். ஆக்சுவலி நான் சந்தோஷமாக தான் இருக்கிறேன், ஆக்சுவலி நான் ஹாப்பியாக தான் இருக்கிறேன். ஆனால் இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணும்போது என்ன வந்துடுது, எனக்கு என்னுடைய சந்தோஷம், என் சமாதானம் எல்லாமே போயிடுது. அதுக்கப்புறமா தேவையில்லாத காரியங்களிலே நம்ம ஈடுபடுகிறோம். அப்போ இந்த உலகம் எதை கொடுக்குது? உபத்திரவத்தை கொடுக்கிறது. ஆனால் யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கும் இந்த உலகத்தின் மக்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. இப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கும் உலகத்தின் பிள்ளைகளுக்கும் வித்தியாசம் இருக்கணும் இல்லையா? அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு என்ன இருக்கு? மன நிறைவு இருக்குது. ஆண்டவர் என்னை நிறைவா நடத்துறாங்க, ஆண்டவர் என்னை அழகா நடத்துறாங்க, என்னை ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்கிறாங்க, என் தேவைகளை ஆண்டவர் சந்திக்கிறாங்க. எனக்கு பெருசா ஒன்றும் இல்லைதான், ஆனா தேவைன்னு ஒண்ணு வரும்போது எங்கிருந்தோ ஆண்டவர் என்னைய போஷிக்கிறாங்க, என்னை நடத்துறாங்கன்ற ஒரு தைரியம் நமக்கு இருக்குது. ஆமென். அதுதான் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிற சமாதானம். இன்னைக்கு நிறைய நிறைவா நம்ம ரொம்ப இல்லாம இருக்கலாம், ஆனா ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு பாடு வரும்போது ஜீசஸ் கூட இருக்கிறாங்கன்ற தைரியம் இருக்கு பாத்தீங்களா? அது நம்மளை நன்றி உள்ளவர்களாய் மாற்றுகிறது.
ஆமென். நிறைய நன்றியை நம்ம சொல்ல முடியுது. ஆண்டவரே உமக்கு நன்றி. எத்தனையோ பேர் நம்ம வாழ்க்கையில எவ்வளோ நன்மைகளை செய்திருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம கிரேட்ஃபுல்லாக நம்மளால இருக்க முடியுது. நம்ம எப்போவுமே ஒரு மாதிரி ஃப்ரஸ்ட்ரேட்டடாக, எப்போவுமே ஒரு மாதிரி முறுமுறுத்துக்கிட்டு அப்படி கோபப்பட்டுக்கிட்டு அப்படி இல்லாமல் மன நிறைவோடு இருக்க முடியுது. ஏன்னா நம்ம கிறிஸ்துவுக்குள்ளதான் சமாதானம் உண்டு. அப்ப இயேசு கிறிஸ்துவுக்குள்ள வருகிற எல்லாருக்கும் ஆண்டவர் கொடுக்கிற மிகப்பெரிய பரிசு இல்லை கிஃப்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சமாதானம். என்னிடத்தில் சமாதானம் உண்டு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னைக்கு சமாதானத்துக்காக நீங்க தேடி அலையிறீங்களா? எங்கெங்கெல்லாமோ நான் இந்த சமாதானத்துக்காக தேடுறேன், நிம்மதிக்காக அலையிறேன்னு சொல்றீங்களா? சமாதானம் கிடைக்கிற ஒரே ஒரு இடம் அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சமூகம் மட்டும்தான். நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல வந்தீங்கன்னா இந்த உலகம் தரக்கூடாத சமாதானத்தை கர்த்தர் கொடுக்கிறார். அல்லேலூயா. பிரச்சனைகள் மாறாம இருக்கலாம், ஆனா என் இருதயத்துல ஒரு சமாதானம் இருக்குது. ஆண்டவர் பார்த்துப்பாங்க, எல்லாம் சரியாயிரும், எல்லாம் ஓகேவா மாறிரும் அப்படின்ற ஒரு மன அமைதி, ஒரு மன சமாதானம். அதுதான் பிரியமானவர்களே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஹல்லேலூயா. உலகத்துல நிறைய பாடுகளும் கஷ்டங்களும் உபத்திரவங்களும் பலவிதமான நெகட்டிவான காரியங்களும் இருக்குது. ஆனா ஜீசஸ் கிட்ட நம்ம வரும்போது நமக்கு எல்லாத்தையும் ஜெயிக்கிற ஒரு பலன் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். கர்த்தர் கூட இருந்து கரத்தை பிடித்து நம்மை நடத்துகிற ஒரு அனுபவம், ஆண்டவர் தோளில நம்மளை தூக்கி செல்லுகிற ஒரு அனுபவம், அதெல்லாம் வார்த்தையினால விவரிக்க முடியாத அனுபவங்கள். அது இயேசு கிறிஸ்துவிட்ட மட்டும்தான் இருக்கு. இதை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம பற்றி கொள்வோமா? இயேசுவினிடத்துல உங்களை முழுமையுமா ஒப்பு கொடுப்பீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு நல்ல சமாதானத்தை கொடுத்து நடத்துவார். யோவான் 16ஆம் அதிகாரம் 33வது வசனம், என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?